இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி வந்து Vijay தலைமையில தான் கூட்டணி வந்தாலும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்படின்னா அதிமுகவோட ஆத ஆசையிலையும் வந்து மண்ணள்ளி போட்டிருக்கீங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து அதிமுக கூட்டணிக்கு விரும்புறாங்க, தவெக கூட்டணிக்கு அதிமுக அதிமுக கூட்டணிக்கு தவெக வரணும்னு விரும்புறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய எழுதப்பட்டுருச்சு, பேசப்பட்டுச்சு. அதுக்கு உங்களோட பதில் என்ன?
நாங்கள் யாரோட ஆசையும் மண்ணள்ளிலாம் போடலை. டே ஒன்ல இருந்து தலைவர் சொல்லக்கூடிய ஒரே சொல், தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் தான் கூட்டணி, முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் Vijay அவர்கள் என்பதுல கட்சி ஆரம்பித்த முதல் நாள்ல இருந்து நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். எந்த இடத்துலையும் நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி, பிஜேபியோடு கூட்டணி என்று நாங்கள் சொல்லவே கிடையாது. இன்னொரு கூட்டணி கட்சிக்கு பின்னாடி நாங்கள் போவோம்னு எங்கேயுமே சொன்னதே கிடையாது. எங்க தலைமையில் கூட்டணி, முதலமைச்சர் வேட்பாளராக அண்ணன் Vijay அவர்கள் இருப்பாங்க. நம்மளுடைய கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தங்களை உள்வாங்கி கொண்டு வரக்கூடிய கட்சிகளை அரவணைத்து அவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுத்து ஒரு சம வாய்ப்பு, சம உரிமையை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல அண்ணன் Vijay அவர்கள் இருக்கிறாங்க. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பதுதான் உண்மையான ஒரு சமூக நீதி, அதுதான் உண்மையான ஒரு சமத்துவம், அதுதான் உண்மையான ஒரு ஜனநாயகம். அப்ப தமிழ்நாட்டில் சமூக நீதி மாடல் என்று சொல்லக்கூடிய திமுக சமூக நீதியெல்லாம் செய்யல, சமூக அநீதிக்காக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில தான் திமுகவினுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் என்ன கேட்கறாங்க, நாங்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்போம், அப்படி பங்கு கொடுத்தாதான் நாங்கள் திமுகவோடு கூட்டணியில் இருப்போம்னு ஏன் காங்கிரஸ் சொல்றாங்க? அப்போ அந்த சமூக நீதி என்கின்ற ஒரு மைய கருவை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்த ஒரு பெருமை அண்ணன் Vijay அவர்களுக்கு இருக்கு. அதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழக வெற்றி கழகத்திற்கும் திமுகவுக்கும் இடையே நடக்கின்ற ஜனநாயக அரசியல் போர். அந்த போரில் வெல்லக்கூடிய ஒரு முதன்மை இடத்தில் தமிழக வெற்றி கழகம் இருக்கு. அண்ணன் Vijay அவர்கள் உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அரியணையில் அமர்வார்.
கடந்த ஒரு மாத காலமாக கட்சி முடங்கி இருக்கு, தமிழக வெற்றி கழகமே முடங்கி போச்சுன்னு பல விமர்சனங்கள் வந்து சமூக வலைதளத்தில் எழுதப்பட்டுச்சு.
அதாவது போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும். நாங்கள் கடமையை செய்து கொண்டே இருப்போம், மக்களுக்கான பணிகளை செய்து கொண்டே தான் இருப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது நாங்கள் முடங்கிலாம் போகலை, பயந்து போகலை, ஓடி போகலை, ஒளிஞ்சிலாம் போகலை, பாயிரம் முழு வீச்சோடு பாய்ந்து கொண்டிருக்கிறோம். அதிகாரம் என்பது மிக வலிமையானது. அதை அடைந்து விட்டால் எல்லாம் எளிமையானது. எல்லா நலத்திட்ட உதவிகளும் மக்களுக்காக செய்ய முடியும். அப்ப அதிகாரத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கியவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அண்ணல் அம்பேத்கர் அவருடைய கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கி கொண்டு நாங்கள் வரோம். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்றால் ஆட்சியும் அதிகாரமும் நம்ம கையில் இருக்கணும். அப்போ அந்த ஆட்சியும் அதிகாரத்தையும் கைப்பற்றக்கூடிய ஒரு செயல்பாடை நோக்கி நாங்கள் சென்றோம். மக்களை சந்தித்தோம், மக்களிடம் பேசினோம். அந்த மக்கள் தன்னியல்பாக வந்த வரவேற்பை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் சில சதி வேலையில் செய்து நாற்பத்தி ஓரு உயிர்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். அந்த நாற்பத்தி ஓரு பேருமே எங்களுடைய குடும்ப உறவுகள். குடும்பத்தில் இறப்பு நடந்திருக்கு, அதனுடைய வலியும் வேதனையும் எங்களுக்கு தான் தெரியும்.
நாங்கள் வந்து இந்த ஒரு முப்பது நாட்கள் மௌனமாக இருந்தோம், அழுது கொண்டிருந்தோம். எங்கள் குடும்பத்தினுடைய துயரத்திற்கு அனுசரித்து கொண்டிருந்தோமே தவிர இந்த திமுகவினுடைய மிரட்டலை பார்த்து நாங்கள் முடங்கி போகலாம் இல்லை. எவ்வளவு அடக்குமுறைகள், எவ்வளவு நெருக்கடிகள், எவ்வளவு ஒடுக்குமுறைகள் வந்தாலும் அதை நாங்கள் எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் எந்த சட்ட ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, இல்லை பண ரீதியாகவும் சரி, நீங்கள் எந்த வடிவத்தில் எங்களுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுத்தாலும் அதை நாங்கள் தாண்டி வருவோம். வரக்கூடியவர்கள் எல்லாம் எளிய பின்னணியிலிருந்து வரக்கூடியவர்கள், சாதாரண பின்னணியிலிருந்து வரக்கூடியவர்கள். இதுவரைக்கும் அதிகாரத்தை சுவைக்காத கூட்டம் தான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு கூட்டம். ஒரு ஏழை எளிய பாமர குடும்பத்திலிருந்து வரக்கூடிய கூட்டம். நாங்கள் கொள்கைக்காகவும் கோட்பாடுகளுக்காகவும் நிற்கிறோம். அப்ப தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சர்வதிகார ஆட்சியை வீழ்த்தணும், மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற திமுக என்கின்ற ஒரு கட்சியை வீழ்த்த வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு குறிக்கோளோடு நாங்கள் வரக்கூடியவர்கள். யாரை பார்த்து நாங்கள் பயப்படணும்? இது ஒரு ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்கு. அந்த அடிப்படையில ஆட்சியும் அதிகாரத்தையும் கைப்பற்றுவதற்கு மக்களிடம் போறோம். மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, நாங்க மக்களை நேசிக்கிறோம். இடையில உங்களுக்கு என்ன வேலை? நீங்க உங்கள்கிட்ட அஞ்சு வருஷம் ஆட்சி கொடுத்தாங்களா? நீங்க ஒழுங்கான ஆட்சியை செய்தால் தமிழக வெற்றி கழகன்ற ஒரு கட்சி ஏங்க உருவாக போகுது? அப்ப திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்ததினால், மக்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு வறுமையை உருவாக்கியதால், கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராக செயல்பட்டதால் இங்கு வந்து ஒரு மாற்று தலைமை தேவைப்படுது. அப்போ அந்த ஒரு மாற்று தலைமையாக ஒரு பிரைமரி ஃபோர்ஸ், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு மக்கள் தலைவராக அண்ணன் Vijay அவர்கள் வராங்க. அதை மக்கள் உணர்ந்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெகவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கணும், முதலமைச்சர் என்கின்ற ஒரு அடி அரியணையை அண்ணன் Vijay அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்துட்டாங்க. மக்கள் முடிவு செய்த பிறகு எங்களை யாரும் மிரட்டவும் முடியாது, உருட்டவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். நாங்கள் முடங்கிலாம் கிடையாது, துணிச்சலோடு இருக்கிறோம் என்பதை திமுகவுக்கு சொல்வதற்காகத்தான் இந்த பொதுக்குழு.